ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். janalithi Vlogs. நம்ம சுஜிக்கு இன்றைக்கி சாப்பாடு தாங்க ஊட்ட போகிறோம். சுஜிக்கு வந்துட்டு தயிர் சாதம் தான். ஏன்னா நான் வந்துட்டு சேனலை ஆரம்பித்ததே நம்ம சுஜிக்காக மட்டுமே தான் நான் ஆரம்பித்தேன். அதை விட்டுட்டு நான் வந்துட்டு வேறு வேறு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இனிமேல் வந்துட்டு சுஜியை வந்து நான் வந்து வீடியோ போடலான்னு இருக்கேன். சுஜிக்காக தான் ஃபஸ்ட் அண்ட் பால் நான் வந்துட்டு இந்த சேனலே ஆரம்பித்தேன். ஏன்னா அது ஊட்டுனா தான் சாப்பிடும். சில பேருக்கு தெரியாது, சில பேர் புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைபர், சில பேருக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சுஜி வந்துட்டு டெய்லியும் வந்து நான் வந்து ஊட்டி தாங்க விட்றேன். சில நேரத்தில் 2 வேளை ஊட்டுவேன், சில நேரத்தில் ஒரு வேளை தான் ஊட்டுவேன். ஏன்னா வந்துட்டு என்னால் 3 வேளையும் அது ஊட்டுனா அது சாப்பிடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 வேளை சாப்பிடும். ஆனால் என்னால் 2 வேளை ஊட்ட முடியல. நான் ஒரு வேளை தான் ஊட்டுவேன். அதுவே அதுக்கு போதும். அதுவே அதை சாப்பிடாம ரொம்ப இது பண்ணும். ஆனால் 3 வேளை ஊட்டுனா கொஞ்சம் கொஞ்சம் 3 வேளை ஊட்டுனா சாப்பிடும். ஆனால் நான் வந்துட்டு ஒரு வேளையாக நிறையா ஊட்டி விட்டுருவேன். வேறு என்ன பண்ணுறது, நம்ம ஊட்டினா தான் அது சாப்பிட்ற ஒரு சுச்சுவேஷனில் இப்போ வந்துட்டு அது இருக்கிற பொழுது நம்மளுக்கும் வேலைகள் நிறையா இருக்கும். பாப்பா வேறு இருக்கா, நான் வந்துட்டு அதை பார்க்கணும் இல்லையா, அதனால். ஆனால் ஒரு நாள் கூட வந்துட்டு தன்னால் அதை வந்துட்டு சாப்பிட்டதே கிடையாது. ஒரு நாள் பட்டினியாகவும் போட்டு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துட்டு சாப்பாடு வச்சேன். ஆனால் அது வந்து சாப்பிடல. அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினியாக இருந்துச்சு. மறுநாள் ஃபுல்லாகவும் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, இதுக்கப்புறம் இருந்தாக்கா நம்ம அது வந்துட்டு சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து டெய்லியும் ஊட்டுறேங்க. இது வந்துட்டு வந்து நம்ம வந்து வீடியோக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரே வீடியோவை, சில பேர் எல்லாம் ஒரே வீடியோவாக போட்டால் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரே வீடியோ தான் நான் போட முடியும். ஏன்னா தினமும் நான் போடுற வீடியோ வந்து புதுசு தான். அன்னன்னைக்கு எடுக்கிற வீடியோ தான் நான் போடுறேன். ஏன்னா சுஜி வந்துட்டு சாப்பிட்ற வீடியோ தான் நான் வந்து டெய்லியும் நான் வந்து போடுறேன். வேறு என்ன பண்ணுறது, பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் நான் தினமும் ஊட்டுறது வந்து உண்மை. ஆனால் ஒரே வீடியோவாக இருந்தாலும் நான் வந்து தினமும் ஊட்டுறேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.